வணக்கம், இது நச்சுன்னு நாலு சினிமா செய்திகள். இன்னைக்கு நச்சுன்னு நாலு சினிமா செய்திகளை பார்க்க போகிற முதல் தகவல் இந்தியன் டூ படம் பற்றி தான். டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ்க்கு முன்னாடி ரிலீஸ் ஆன இந்தியன் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் மூவியாக தான் இருந்துச்சு. அண்ட் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றுச்சு மக்கள் சைட்லேருந்து. கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணி பார்ட் டூ வருதுன்னா நிறைய எதிர்பார்ப்பு கிரியேட் ஆயிருக்கு. ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் டைரக்டர் சங்கரோட படம் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக டைரக்டர் சங்கர்னாலே பிரம்மாண்டம் தான். இந்த படத்தில் என்ன மாதிரி பிரம்மாண்டமான set, sequences and dance numbers plan பண்ணியிருக்காருன்னு எல்லாம் பார்க்க சூப்பர் எக்ஸைட்டடாக இருக்காங்க. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் அனிருத் அண்ட் லேட்டஸ்ட்டாக அவர் எந்த படத்தில் ஒர்க் பண்ணாலுமே நல்ல ஹிட்ஸ் கொடுத்துருக்காரு. பிஜிஎம்மாக இருக்கட்டும், சிங்கிள்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வைரலாக போயிருக்கு. இந்த படத்தோட எக்ஸைட்டிங்கான இன்னொரு news என்னென்னா, தாத்தா வராருன்னு ஃபர்ஸ்ட் சிங்கிள் கூடிய சீக்கிரம் ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த சிங்கிளை வந்து அனிருத்தும் பாடியிருக்காரு. மே தேர்ட் வீக் வந்து இந்த படத்தோட ஆடியோ லான்ச் நடக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த news உண்மையாக இருந்துச்சுன்னா எல்லா கமல்ஹாசன் ஃபேன்ஸ்க்கும் வந்துட்டு ரொம்பவே ஒரு எக்ஸைட்டிங்கான விஷயம். மனுஷி அறம் படம் டைரக்டர் கோபி நாயனார் டைரக்ட் பண்ணுற அடுத்த படம் தான் இது. என்னதான் அறம் படம் ஹிட்டாக இருந்தாலுமே ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் தான் இந்த படத்தை டைரக்டர் கோபி எடுத்திருக்காரு. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது director Vetrimaaran and director Vetrimaaran and director Gopi கிட்ட இருந்து நிறையவே எதிர்பார்ப்பு இருக்குது. சேயிங் ரொம்பவே ஸ்ட்ராங் சோஷியல் மெசேஜ் இருக்கிற படம் தான் எடுத்திருப்பாங்கன்ட்டு. இந்த படத்தோட மெயின் காஸ்ட்டுக்காக ஜோதிகா, சமந்தா அண்ட் ஐஸ்வர்யா ராஜேஷ் கிட்ட கேட்டு சில ரீசன்ஸ்னால ஒர்க் அவுட் ஆகலைன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தில் மெயின் லீடாக ஆண்ட்ரியாவை காஸ்ட் பண்ணி இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த ட்ரெய்லரில் பார்த்தோம், ஆண்ட்ரியா ரொம்பவே நல்லா நடிச்சிருந்தாங்க. அதுவும் ஒரு போலீஸ் இன்ட்ராகேஷன் சீனில் வந்து சூப்பராக இருந்துச்சு அவங்க பெர்ஃபார்மன்ஸ். கண்டிப்பாக இந்த படம் வந்து ஆண்ட்ரியோட ஆக்டிங் கேரியரில் ரொம்பவே ஒரு வைட்டல் ரோல் ப்ளே பண்ணும் அண்ட் ரொம்ப க்ரூஷியலாகவும் இருக்கும்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட நெக்ஸ்ட் செட் ஆஃப் updates க்காக எல்லா ஆண்ட்ரியா ஃபேன்ஸும் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வருஷங்களுக்கு சேஷம் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பு பெற்ற படம் தான் இது. டைரக்டர் வினீத் ஸ்ரீனிவாசன் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் முன்னாடியே நிறைய ஹிட் மூவிஸும் கொடுத்துருக்காரு. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் அம்ரித் ராம்நாத். என்னதான் ஃபர்ஸ்ட் டைம் மியூசிக் போட்டாலுமே இந்த படத்துக்கு சூப்பராக சாங்ஸ்லாம் வந்திருக்கு அண்ட் ரொம்பவே நல்லா ஃபீல் குட்டாக இருந்துச்சு. இந்த படத்தோட இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, actor Mohanlal and actor Srinivasan ஒன்னா டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி ஒரு சினிமா பேஸ் சப்ஜெக்டில் நடிச்சிருந்தாங்க. அண்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்க பசங்க பிரணவ் அண்ட் தயான் ஸ்ரீனிவாசன் ஒன்றா வந்து திருப்பி ஒரு சினிமா பேஸ் மூவியில் நடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அது வந்துட்டு ஒரு ஃபேமிலி ரீயூனியன்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்துட்டு எப்படி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கேரளாலேருந்து சென்னைக்கு அவங்க சினிமா ட்ரீம்ஸை வந்துட்டு பர்சியூ பண்ண வராங்கன்னு தான் ஸ்டோரி. அண்ட் செகண்ட் ஹாஃபில் வந்துட்டு நிவின் பாலி ஒரு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. கண்டிப்பாக அந்த படம் வந்துட்டு ஒரு ஹிட் மூவி தான். அண்ட் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸும் அதான் சொல்லுது. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் மலையாள மூவிஸ்க்கெல்லாம் நிறைய ஆதரவு காட்டிட்டு இருக்காங்க. கேரளாவில் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியா. ஸோ இந்த படமும் அப்படிப்பட்ட ஒரு படம் தான். அண்ட் tamil மக்களுக்கும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி விரும்பி பார்த்துட்டு இருக்காங்க.
நடிகர் சந்தானம் கமீடியனாக நிறைய படங்களை நடித்து அவருக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் கிரியேட் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர்டீனில் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் படத்தில் ஹீரோவாக நடித்து தொடர்ந்து ஹீரோவாக நடிச்சிட்டு வராரு. ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய ஹிட் மூவிஸும் கொடுத்துருக்காரு. டிடி ரிட்டர்ன்ஸாக இருக்கட்டும், வடக்குப்பட்டி ராமசாமியாக இருக்கட்டும், இந்த ரெண்டு படங்களும் நல்லா ரெஸ்பான்ஸ் பெற்றுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவரோட அடுத்த படம் தான் இங்கே நான் தான் கிங்கு. இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது ஆனந்த் நாராயணன் அண்ட் மியூசிக் வந்து டி இமான் போட்டிருக்காரு. இந்த படத்தில் அவருக்கு லீடாக பிரியாலயாவை காஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் ரீசெண்டாக வெளியே வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் பெற்றுச்சு. இந்த ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா காமெடியாக இருக்கட்டும், டைலாக்ஸாக இருக்கட்டும், ரொம்பவே நல்ல ஃபன்னியாக இருந்துச்சு. அண்ட் ரீசெண்டாக வந்து அவர் ஒர்க் பண்ண காம்பினேஷனோட தான் திருப்பியும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த செட் ஆஃப் காமெடி ஆக்டர்ஸ்லாம் ஒன்று சேர்றாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிளாஸ்டாக இருக்கும்னு எல்லா சந்தானம் ஃபேன்ஸும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்குமோ, மே டென்த் தான் ரிலீஸ் ஆக போகுதுன்னு இந்த டீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி வேற நச்சுன்னு நாள் சினிமா செய்திகளோட நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, this bye from Akshita Das.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.